எனக்கு உள்ளபடியே பெருமையாக இருந்தது. இன்றைக்கி அவையில் பேசுகிறவங்கெல்லாம் பில்லு கொடுக்க தீர்மானத்தில் பேசலை, உள்ளத்தில் பொங்குகிற அந்த உணர்ச்சியை நான் பார்த்துக்கிறேன். அவர்களுக்கெல்லாம் சல்யூட். ஆனால் நீங்கள் நாங்கள் உடனே தெரிவிக்கலைன்னு சொல்கிறீங்க. இது சட்ட திருத்தம் தெரிவித்த உடனே 3/10/2023 அன்று ஒன்றிய சுரங்க அமைச்சருக்கு நான் எழுதிய கடிதத்தில் நில உரிமைகள் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் மேற்படி சட்டத்தில் மாநில அரசின் உரிமைகளை பறிப்பது போல் ஆகிறது. எனவே முக்கியத்துவம் மற்றும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த கனிமங்களை சுரங்க குத்தகை அனுமதி வழங்கும் அதிகாரத்தை மாநில அரசுக்கே அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அப்போ எழுதியிருக்கேன். உடனே உடனே.
மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள்.
அவர் சொன்னார். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு நம்முடைய அவை முன்னவர் சொன்னதோடு, அண்ணா சொன்னதோடு நானும் ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். ஒன்றிய அரசிலிருந்து இந்த கடிதம் வந்தவுடன் தமிழ்நாடு அரசு அதில் கொடுத்த விவரங்களிலே அந்த இடத்திலே இருக்கக்கூடிய இந்த பல்லுயிர் பெருக்கம், இந்த இடத்தினுடைய முக்கியத்துவங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி இதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த கடிதத்திலேயே நாங்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருக்கிறோம். எந்த ஒரு காலகட்டத்திலும் தமிழ்நாடுடைய அரசினுடைய சார்பிலே ஒன்றிய அரசிற்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு கட்டத்திலும் இதற்கான ஒரு எதிர்ப்பை பதிவு செய்யாமல் நாங்கள் விட்டுவிடவில்லை. இது குறித்த முழு விவரங்களையும் இந்த இடத்தினுடைய தன்மையும் குறித்தும் நாம் அதுக்கு அனுப்பியிருக்கிறோம். இதற்கு முன்னாலேயும் கூட சட்டமாக அவர்கள் கொண்டு வருகிற போது சட்டத்திலே திருத்தத்தை கொண்டு வந்து இப்படி ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ், கிரிட்டிக்கல் மினரல்ஸ் என்பதை அந்த அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், தமிழ்நாடு அரசோ வேறு எந்த மாநில அரசாங்கத்தோடு கலந்து கொள்ளாமல் அவர்களாகவே ஏலம் விடலாம் என்ற ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிற போது அதை அப்போதே எதிர்த்திருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்பதை நான் இங்கே உங்களிடத்தில் உறுதிபட சொல்ல விரும்புகிறேன். அதற்கு பிறகும் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். கொண்டு வருகிற போதும் தமிழ்நாடு தன்னுடைய எதிர்ப்பை அதற்கு தொடர்ந்து தெரிவித்து வந்திருக்கிறது என்பதை நான் இங்கே சொல்லுகிறேன். மாண்புமிகு உறுப்பினர் இங்கே என்ன சொல்கிறார் என்றால், அந்த 1.47 ஹெக்டேர் வந்ததே அப்போதே நீங்கள் சொல்லியிருந்தால் நாங்கள் அப்போதே இந்த விஷயத்தை விட்டிருப்போமே என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். உங்கள் எதிர்ப்பை அப்போதே நாங்கள் தெரிவித்திருந்தால் நாங்கள் அப்போதே விட்டிருப்போம் என்று ஒரு கருத்தை சொல்கிறீர்கள். அப்போதும் எதிர்ப்பை தெரிவித்தோம், இப்போதும் நம்முடைய எதிர்ப்பை நாம் தொடர்ந்து தெரிவித்திருக்கிறோம். உங்களுக்கு உள்ளபடியே இந்த எதிர்ப்பை தெரிவித்து அந்த உள்ளபடியே அந்த எதிர்ப்பை உள்வாங்கிக் கொண்டு எதிர்ப்பு வருகிறது, இதை நிறுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருந்தால் அன்றைக்கே நாங்கள் எதிர்ப்பை தெரிவித்திருந்த போதே நீங்கள் நிறுத்தி இருக்க முடியும். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் கடிதம் எழுதியதற்கு பிறகும் நீங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வருவேன் என்று ஏலம் விடுகிறேன் என்று சொன்னால் உங்கள் உள்மனதிலே என்ன ஒட்டி கொண்டிருக்கிறது என்பதை நான் உங்கள் முன்னாலே கேள்வியாக வைக்கிறேன். எனவே நீங்கள் பிள்ளையும் கிள்ளி விடுகிறீர்கள், தொட்டிலே மாற்றம் இருக்கிறீர்கள்.